ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி வந்து ஏழராவது. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது டு ரெண்டு கரண்ட் இல்லைன்னு ஒரு மெசேஜ் பார்த்துருக்கேன். அதனால் சீக்கிரமாக எழுந்தாச்சு. இப்போ வந்து ஆட்டுக்கால், ஒரு ஆட்டுக்காலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மேலே வந்து கருப்பாக இருக்கும், அதெல்லாம் வந்து கத்தி வச்சு சுரண்டி க்ளீனாக எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெள்ளையாக இருக்காது, கருப்பாக தான் இருக்கும் ஆட்டுக்கால், தெரிஞ்சிருக்கும். அந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கத்தி வச்சு சுரண்டி எடுத்திங்கன்னா எல்லாம் வந்துடும். நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம் குக்கரில். இப்போ வந்து இந்த ஆட்டுக்கால் எல்லாத்தையும் அதில் சேர்த்து விட்டுடலாம். ரொம்ப தண்ணி வச்சாலும் பொங்கி ஊற்றிடும். குக்கர் சின்னதாக இருக்குது. இன்னும் வேணால் ஒரு ட அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். இது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வச்சிடாதீங்க, பொங்கி ஜூஸெல்லாம் வெளியே போயிடும். இதில் வந்து நல்லா ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடுறேன். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கரண்டியை உள்ளுக்கு போக்குற மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா அது பொங்காது. அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். அதாவது வந்து ஒரு ஆறு எட்டு விசில் வரட்டும். அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கூட நல்லா சிம்மரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதிலே வந்து மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். ஏன்னா காரம் அப்புறமா போட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் அதில் வந்து வறுக்காது. அதனால் மிளகாய்த்தூள் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளையும் போட்டு விட்ருவோம். போட்டுட்டு தனியா பவுடரு ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். பத்தலைனா அப்புறம் போட்டுக்கலாம். மிளகெல்லாம் போட வேண்டியிருக்கு. இப்போ போட்டு விசில் வச்சுட்டேன். பார்த்து பொங்காமல் பார்த்துக்கணும். எப்பயுமே ஸ்டவ் கீழே இன்னொரு டிப்பு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி பொங்குற ஐட்டம் பருப்பெல்லாம் வைக்கிற மாதிரிங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கல் கரெக்டாக அந்த ஸ்டவ்வுக்கு கீழே வச்சு விட்ருவேன். அப்போ திண்ணையெல்லாம் நம்மளுக்கு பொங்குனாலும் வெளியே வராது. ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு கரண்டி போட்டுக்கிறதுனால பொங்கவும் பொங்காது. பார்க்கலாம். இது வந்து ஆட்டுக்கால் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மசாலா தனியாக பவுட்ரு பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளியும் ஒரு நாலு வகை தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன். வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்னும் வேணா கூட போட்டால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஆட்டுக்கால் இல்லையா, புளிச்சி வாசம் வரும். இன்னும் கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இப்போ வதங்கட்டோன்னே ஒரு நாலு வகை தேங்காவும் ஒரு கொஞ்சம் பெரிய தக்காளியாக சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இங்கே வந்துட்டு பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சரி சாரி மட்டன் மசாலா வதக்கிட்டோம். இங்கே வந்து ஒரு தேங்காவும் நாலு பத்த ஒரு நாலு பத்து தேங்காவும் ஒரு தக்காளியும் சேர்த்து அரைச்ச விழுது, அதையும் சேர்த்து வதக்கிட்டு இதில் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றாமே இன்றைக்கி செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் விட்டுருக்கேன், ஏன்னா அது கொஞ்சம் சூடுன்னு. ஊற்றாமல் செஞ்சால் நல்லா தான் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து கடாயிலேருந்து எடுத்து இந்த மசாலா வதக்கி இதில் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சுருவோம். நல்லா கொதிக்கணும். இதில் நம்ம வந்து ஒரு பட்டை லவங்கம் தான் போட்டு தாளிச்சிருந்தோம். இதில் வந்து மிளகு, சீரகம், தனியா, மிளகா எல்லாம் அதில் ஒரு நாலு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன் எல்லாத்தையுமே சேர்த்து இதில் அரைச்சிருக்கிறேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான் சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன், போதும். இப்போ அது நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து கொதித்து வர வரைக்கும் நம்ம அப்படியே மூடி போட்டு வைக்கலாம். நல்லாவே தண்ணி விட்டு மூடிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் சிம்மரில் போட்டு நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விடுவோம். இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பசங்க ரெண்டு பேரும் வந்து ஆட்டுக்கால் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து ராஜ்மா ஊற வச்சுருந்தேன். அது போட்டு அப்படியே கொஞ்சம் மசாலா போட்டு கரம் மசாலாலாம் சேர்த்து குழம்பு வச்சுருக்கேன். இது இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்மளோட ராஜ்மா குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு கொத்தமல்லி நிறைய போட்டிருக்கேன், இருந்தாலும் போட்டு விட்டுடலாம். நான் கொஞ்சமாக தான் ராஜ்மா, ரொம்ப சேர்க்கலை. ரொம்ப சூப்பராக கறி குழம்பு மாதிரி அதுவுமே இருக்கும். இங்கே வந்து ஆட்டுக்கால் குழம்புமே நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்குது. ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது நல்லாவே. அவ்வளோதான், அதையுமே ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே கொஞ்சமாக ஏற்கனவே கருவேப்பிலை போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை. சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் ஊற்றினா நல்லா, ரொம்பவும் போட்டால் கூட அது ஆட்டுக்காலோட டேஸ்ட்டு போயிடும். கொஞ்சமாக போட்டு வைக்கிறம்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. டேஸ்டியான ஒரு ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இட்லியும் ஆட்டுக்கால் குழம்புமே ஊற்றின்னு வந்தாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது, குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கலாம். நல்லா கூட்டி குழம்ப நிறைய ஊற்றி பிசைஞ்சி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுக்கால் பாருங்கள் நல்லா வெந்து எப்படி இருக்குது. உண்மையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.